அவகிட்டையும் பேசிட்டு இருந்தேன். அவ சொன்னா அந்த காலத்துல எருக்கலையை அழுக வச்சு மண் வீடு கட்டும்போது அதுல போட்டு கட்டுவாங்க அப்படின்னு சொன்னா. கட்டின வீட்டுல போடலாம்னு அவளும் சொல்லலை. ஆனா நான் முடி முயற்சி பண்ணி பார்த்தேன். கட்டின வீடு இப்போ இங்கெல்லாம் போட்டு விட்டேன். நாத்தமெல்லாம் ஒன்றும் வரல, ஆனா பூச்சியெல்லாம் போயிடுச்சு.
எப்படி பண்ணிருக்கீங்க அது?
சும்மா
எங்க
எருக்களை அழுக
அழுக வச்சு
எங்க?
வச்சு அந்த தண்ணியை
சும்மா தொடச்சி விட்டதோட சரி. நாரும்னு நினைச்சேன். சரி நாரினாலும் பரவாயில்லன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை, அழுக வச்சுன்னா நீங்கள் அதை வந்து
ஆடாதோட வேறு ஏதாவதுன்னா அது மட்டும். இப்போ எண்ணெய் மரத்தை வெட்டி ரேஷியோலாம் கிடையாது.
ரேஷியோலாம் கிடையாது.
இல்லை, ஹாஃப் ஹாஃப் ஃபிஃப்டி.
அதான் பாதி இலை ஃபுல் தண்ணி, எந்த பாத்திரமாக இருந்தாலுமே.
கொஞ்சோண்டு நல்ல மண்ணு போட்டு.
மண் மட்டும் கொஞ்சம் ஒரு.
கொஞ்சம்.
பொங்கல் என்று ஆடி பாடுவோம், நாம் பாடி ஆடுவோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று பாடி ஆடுவோம், நாம் ஆடி பாடுவோம். பொங்கல் வைக்க ஏதுவாக அரிசி தந்தது யாரு? கரும்பு தந்தது யாரு? பொன்னழகில் உதயமாகும் கதிரவன் அவன் வேறு. கதிரவனுக்கு துணை போனால் எங்கள் பூமி தாய், அவள் எங்கள் பூமி தாய். வருண தேவன் மழை பொழிந்தான், நெல்லும் விளையலாச்சு, கரும்பும் விளையலாச்சு. வாயு பகவான் அருளினாலே சகல உயிரும் வாழுது, சகல உயிரும் வாழுது. வெற்றிடமாய் எங்கும் நிறைந்து வானம் நம்மை காக்குது, வானம் நம்மை காக்குது. அதுதான் இவர் ஃபாஸ்டிங் பண்றாருல, அது வானம்ங்கிற எலிமெண்ட். அதுதான் வந்து எல்லாத்த விட சூக்ஷ்மமானது, ரொம்ப அதிகமான நமக்கு பெனிஃபிட் கொடுக்கறது அந்த வானம்.
அதுதானே. அதாவது நிலத்தோட
இருங்க இருங்க. ஒரு முறை பயன்படுத்தி நாம தூக்கி எறியும் குப்பையால் பஞ்சபூதம் சேதம் அடையும். வாங்க நாம யோசிப்போம். வசதி கருதி நெகிழி நாம பயன்படுத்தி வீசினால் ஆடும் மாடும் மீனும் மயிலும் மரணம் நோக்கி போகுது, மரணம் நோக்கி போகுது. நீரும் நிலமும் வேண்டாமா நம்ம சந்ததி வாழ்ந்திட? நீரும் நிலமும் வேண்டாமா நம்ம சந்ததி வாழ்ந்திட? நல்ல தாத்தா நல்ல பாட்டி பொறுப்புடனே வாழலாம்.
Very good, very good.
இது ஒரு ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்து
இது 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 ஒரு வீடியோ எடுத்து.
ம், இந்த வந்து எடுத்துட்டு அனுப்பி விட்டுறேன்.
இல்லைங்க.
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die. Why they wanna move like that? Why you
யானை கொம்பன் சும்மா மழை மழை பெஞ்சு சும்மா
அதுக்கு ஜாஸ்தி பராமரிப்பு தேவையில்லை.
ஓ போதும், அது தானா வளரும்.
மண்ணில் விதைச்சி விட்டால் போதும். வேறு ஒன்றும் களை எடுக்கிறது பராமரிக்கிறது எதுவும் இல்லை.
ஆனால் என்னன்னா, இந்த நெல் ஒன்று விளைவிக்கிறதுனா கொஞ்சம் சன்லைட்டு கட்டாயமாக தேவை.
தண்ணி.
ஆமாம், எனக்கு ரசம் கூட இல்லை, இது கூட சாம்பார்
நான் வந்து கடையத்தில்
யாருக்கு?
எனக்கு
முப்பத்தி நாலு சென்ட்டில் ஒரு குடும்பம் வாழ முடியும்னு இது பண்ணோம். வெளிச்சம் அவரும் இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான். அவரும் இதே மாதிரி தான் வந்துட்டார். நான் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போது எந்த தொழில் செஞ்சால் அடிமைத்தனம் குறைவு அப்படிங்கிறது பார்க்கும்போது உழவு தொழில் அப்படின்ட்டு வந்துட்டார். என்னை தான் பிடிச்சார். சரின்ட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு பத்து ஏக்கர் இருந்தது. அங்கே போய் நாங்கள் நிறைய வேலை செஞ்சோம். அவங்க அப்பா வந்து எப்போ பார்த்தாலும் என்னை வந்து ஒரு மாதிரி மென்டல் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தார். அந்த tirupur கிழவன் ஒருத்தன் வந்துட்டே இருந்தார்.
இது சாம்பார் கொஞ்சம்.
அதை எடுத்தியா?
அது மாதிரி பார்த்து பரிமாறணும்.
சாம்பார் சாம்பார்.
யாரு இலையில இல்லையோ பார்த்து பரிமாறணும். கண்களுக்கு விருந்து, தாகத்துக்கு மருந்து, செவிகளுக்கு இன்னிசை, உணவு உடலுக்கு குளிர்ச்சி, நாசிக்கு இன்பம், ஐம்புலனையும் மகிழ்விக்கும் மழை மழை மழை. மழையெனும் வரம், நீரெனும் அருள், உணவுக்கு உயிர், சூட்டின் பகைவன் நிழலின் நண்பன், அழகின் ஊற்று மழை மழை மழை. மழையெனும் அமுதம் மோகத்தை கொடுக்கும் மேகத்தின் பிரசவம், முகத்தில் மோதி மனதில் தைக்கும் இயற்கையின் பானம் மழை மழை மழை. மழையே தெய்வம் தொழுதால் போதா, மரங்களை வளர்ப்போம், நெகிழியை தவிர்ப்போம், நதிகளை காப்போம். மழை மழை மழை.
பிஞ்சு
பிஞ்சல்ல பூ வந்திருக்கு.
பிஞ்சு தானம்மா?
ம்.
இல்லை கண்ணு, இது இது அந்த வேலி மசாலா, வேலி வேலி இல்லை, இங்கே இருக்கு பாரு, பாடு இருக்கிற
வேலி வேலி மசாலாடா ஆடு மாடுக்கு போகிறது.
நாட்டு பழம் தானே.
தீவன பயிர்.
தீவன பயிர் ஆடு மாடுக்கு போடுவாங்க.
அது இதுவும் ப- பன்னிரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்கப்பா.
செம பெருசாக இருக்குல்ல, சூப்பராக. எப்படி இயற்கையாக காய்ச்சிருக்கு பாருங்க அங்கே.
ஏனுங்க இது ரெண்டு மகாகனி அது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் கீழே முளைச்சிருக்கிறது அது அதனுடைய விதை தானா?
ஆமா ஆமா,
செடி முளைச்சிருக்கிறது, செடி முளைச்சிருக்கிறது அதனோட விதை தானா?
ஆமாம் ஆமாம் விதை. ம்
ஆமாங்க, அது வேணா எடுத்துட்டு கூட போலாம்.
ஆ ஆ.
ம் இங்கே கட்டடா, மரக்கட்டடா. இது என்ன சொல்லு? இது.
ஆனால் அது ஆச்சரியம். இது இவ்வளோ இது இதில் கிடைச்சி.
சாப்பிட்டு சூடா இதுல இருந்து வந்துடலாம்.
தண்ணி தண்ணி ஓப்பன் பண்ணி வச்சிங்களா? ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அழகானவள், அழகானவள், ஆனந்தமானவள், ஆரோக்கியமானவள், இன்பமானவள், இனிமையானவள், ஈகை குணம் உடையவள், ஈடற்றவள், உழைப்பாளினான் உண்மையானவள், ஊன்று கோலானவள், ஊக்கமுடையவள், எவரும் நண்பரே எனக்கு எளிமையானவள், நான் ஏகாந்தமானவள், ஏற்றமுடையவள், ஐ என்று ரசிப்பேன் ஐஸ்வர்யமானவள், பொறுமையானவள், ஒழுக்கமானவள், ஓடித் திரிபவள், ஓங்காரமானவள், ஔடதமே நானம் அம்மா. ஆஹா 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 ஆஹா.